Good morning to all friends. இன்றைக்கி தர்ஷா ஷாப்பிங்கில் எக்ஸலில் உள்ள ஃப்ராக் நைட்டிஸ் தான்ப்பா பார்க்க போகிறோம். ஃப்ராக்ல உள்ள ஃப்ரில்ஸ் பார்த்துக்கோங்க. நீட்டாக ஃப்ராக் ஸ்ட்ரக்சர் தெரிகிறதுக்காக ஃப்ரில்ஸ் வச்சு அட்டாச்மெண்ட்டோட ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க. கோட் டிசைனில் வரும்பா. Chest size forty eight inches இருக்கும். height வந்து fifty six inches இருக்கும்ப்பா. சூப்பர் குவாலிட்டி, சாஃப்டான காட்டன் மெட்டீரியல், பைப்பிங் வச்சு ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க. டபுள் ஸ்டிச்சிங், உங்களுக்கு ஸ்டிச்சிங் கண்டிப்பாக விடாது. ஸ்லீவ்ஸ் வந்து எயிட் இன்ச்சஸ் இருக்கும்ப்பா. வாங்க ஒன் பை ஒன்னாக கலர்ஸ் பார்த்துலாம். சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும். உங்களுக்கு வேணுங்கிற கலர்ஸ் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்கப்பா. ஒரு பீஸோட ரேட்டு இரநூறுபாய் கொடுத்துட்ருக்கோம், சரிங்களா? சைஸ் வந்து எக்ஸல், டபுள் எக்ஸ்எல்லே வீடியோ போட்டிருக்கோம், செக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து இது வந்து orange with navy blue colour காம்பினேஷன்ப்பா. எல்லாமே உல்டா பல்டா கலர்ஸ், எல்லாத்துலேயுமே டபுள் டபுள் கலர்ஸ் வரும், ஓகேங்களா? இது sky blue with dark blue colour, super குவாலிட்டியாக இருக்கும். உங்களுக்கு வேணுங்கிறத அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்கப்பா. கம்யூனிட்டி டேப்பில் செல்ஃபான இமேஜஸும் போட்டிருக்கோம், அதில் கூட செக் பண்ணிவிட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும். இந்த மாதிரி பாடி கலரில் தான் உங்களுக்கு ஸ்லீவ்ஸ் வரும், ஓகேங்களாப்பா? இதுவும் அதுவும் டிஃப்ரெண்ட் பண்ணி காட்டணும் அப்படின்றதுக்காக. உங்களுக்கு பிடிச்ச கலரை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்கடா. சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும். Green with navy blue colour combination. இந்த க்ரீன் க்ரீம் வந்து க்ரீம் க்ரீன் சொல்லுவோம்லடா, கேக்லலாம் யூஸ் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி ஒரு பிஸ்தா க்ரீன் கலர், ஓகேங்களா? சூப்பர்வாக இருக்கும் குவாலிட்டி வந்து. சேம் இதே பீஸில் இது உல்ட்டா, ஓகேங்களாடா? நேவி ப்ளூ வித் ஆரஞ்சு, இது பிஸ்தா க்ரீன் வித் நேவி ப்ளூ. அப்போ பார்த்தோம்ல, அதுவும் இதோட உல்டாடா, ஓகேங்களா? ஃப்ரா இது மாதிரி கவுன் வந்து சூப்பர்வாக இருக்கும்ப்பா. ஒன் எயிட்டியில் கொடுத்த போது நமக்கு ஃப்ரில்ஸ் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னாலுமே இதில் தாராளமாக இருக்கும். கவுன் ஸ்ட்ரக்சர் வந்து நல்லாவே ஃப்ளார் இருக்கும் இந்த நைட்டிஸில், சரிங்களா? சூப்பர் குவாலிட்டி, ஒரு பீஸ் டூ ஹண்ட்ரட் கொடுக்குறோம். சாஃப்டான காட்டன் மெட்டீரியல். உங்களுக்கு வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்கப்பா. அப்போ பார்த்த கலரோட உல்ட்டா sky blue with navy blue, ஓகேங்களா? எல்லாமே சூப்பர் குவாலிட்டிப்பா. Orange with navy blue colour, ஓகேங்களா? Thank you so much all.